சாப்ஜி ப்ரோ வாங்க வாங்க அப்படிங்கிறாங்க, வணக்கம் சொல்றாங்க.
கடையெல்லாம் பூட்டி வச்சுட்டு வரேன் என்னம்மா?
சாப்ஜி ப்ரோ வாங்க வாங்க வணக்கம்.
ஆ, வெளி பக்கம் பூட்டனே.
நேத்தே இந்த பொம்மைக்கு தம்பி சொல்லியிருக்காங்க, சோகமாக இப்படி அமைதியாக இருக்கணும்னா நம்ம பாட்டுக்கு இருந்துக்கலாம் அப்படின்னு. நான் சாப்பிட்டேன் தம்பி, நீங்கள் என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். அம்மா அக்காவை காலையில் ஜானோ அம்மா லைவில் மீட் பண்ணிட்டேன். ஓ சூப்பர் சூப்பர். ஹாஸ்னி செல்லம், அம்மா நானும் வந்துட்டேன், சாப்பிட்டீங்களா, எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க நம்ம ஹாஸ்னி செல்லம். வாங்க வாங்க, நான் சாப்பிட்டேம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எங்கே டியூட்டிக்கு போயிருக்கீங்களா, வீட்டில் இருக்கீங்களா? குழந்தைங்க என்ன செய்கிறாங்க, பேர பிள்ளைங்க? வணக்கம் ஹாஸ்னி சிஸ்டர், எப்படி இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க நம்ம சுதா செல்லம். ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா? நான் சாப்பிட்டேன், நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்ம ஹாஸ்னி செல்லம். தக்காளி சோறக்கா, தக்காளி சோறக்கா அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. ம், தக்காளி சோறு சாப்பிட்டாங்களாம் பாசி தம்பி. ஹாஸ்னி செல்லம், ஹாஸ்னி அக்கா வாங்க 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 அப்படிங்கிறாங்க நம்ம பாசி தம்பி. அம்மா நான் வீட்டில் தான் இருக்கிறேன் அம்மா, நைட்டு தான் போகணும். ஓகேம்மா ஓகேம்மா, நைட் டியூட்டியா? நான் சாப்பிட்டேன்மா, குழந்தைகள் நலம் அப்படிங்கிறாங்க நம்ம சுதா செல்லம். ஹாசினி செல்லம், ஹாய் ஃபேனர் தம்பி, எப்படி இருக்கீங்க, சாப்பிட்டீங்களா அப்படிங்கிறாங்க நம்ம ஹாசினி செல்லம் வந்து பாசி தம்பியை கேட்குறாங்க. ஹாய் ஃபேனர் தம்பி, எப்படி இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. ஸ்பேனர் தான் இல்லையாம்மா என் பிள்ளைகிட்ட. வணக்கம். பாக்கியம் கிரியேஷனல் சேனல் லைவுக்கு சப்போர்ட் பண்ணும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். ஸ்பேனர் காணோம் அக்கா, அம்மா தொலைச்சிட்டாங்க. ஸ்பேனர் காணோம் அக்கா, அம்மா தொலைச்சிட்டாங்க. சரி, ஆ எடுத்துக்கோ கொஞ்சம். என்னாச்சு ஸ்பேனர்? என்னாச்சு ஸ்பேனர்? போயிடுச்சா? என்னாச்சு? என்ன ப்ராப்ளம் அப்படின்னு கேட்குறாங்க நம்ம பாசி தம்பி, நம்ம ஹாசினி செல்லம் பாசி தம்பிகிட்ட கேட்குறாங்க. ப்ராப்ளமா ஒன்றும் இல்லை, என் பிள்ளைகிட்ட கொடுக்கணும், இனிமேல் தான் கொடுக்கணும். எடுத்துக்கோ. சாப்பிட்டீங்களா ஹாசினி செல்லம்? சாப்பிட்டாச்சா? மதியம் என்ன சாப்பாடு? பாசி தம்பி தக்காளி சோறு அப்படிங்கிறாங்க. சுதா செல்லம் நீங்க என்ன சாப்பிட்டீங்க? நம்ம சாப்ஜி தம்பிக்கு வந்து வேலை இருக்கு, நான் வந்து இரண்டாவது லைக் போட்டேமா அப்படிங்கிறாங்க நம்ம சாப்ஜி தம்பி. அக்கா நேத்து தொலைந்து ஹாசினி செல்லம் உங்ககிட்ட தான் சொல்றாங்க என் பிள்ளை பாருங்க. அக்கா அக்கா நேத்து தொலைஞ்சு போச்சாம் அக்கா, இன்னும் கிடைக்கலையாம் அக்கா, தேடிக்கிட்டு இருக்காங்க.